நான் வந்து எம்ஹெச்ஏ உடைய எக்ஸிகியூட்டிவ் கமிட்டி மெம்பராக இருக்கேன். All India Seats Ambedkar Advocate அசோசியேஷனுடைய national செக்ரட்டரியாக இருக்கேன். இன்றைய தினம் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு எதுக்குன்னா, உங்க எல்லாருக்கும் வந்து என்னுடைய முதற்க நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஆக, ஒரு வருத்தமாக இந்த பதிவை நான் சொல்லணும்னு நான் விருப்பப்படுறேன். அதாவது கோர்ட் லீவு லீவா இருக்கு, இருந்தாலும் வந்து இன்னைக்கு வந்து வந்திருக்க வழக்கறிஞர்கள்லாம் நல்லா கோஆபரேட் பண்ணாங்க. முக்கியமான தகவல் என்னன்னா, நேற்றைய முன்தினம் கரூரில் நடந்த ஒரு மிகப்பெரிய வருத்தமான நிகழ்வு தமிழக மக்கள் மட்டுமில்லாமல் உலக தமிழ் மக்கள் மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த வழக்கறிஞர் சமுதாயத்துக்கும் ஒரு வருத்தமான மனக்குமுறல்களை தரக்கூடிய ஒரு விஷயமாக நடந்தது. அதுல ஒரு சில விஷயங்களை வழக்கறிஞர் சார்பாக நாங்க சொல்லணும்னு விருப்பப்பட்டோம். அதான் இந்த பத்திரிகை சந்திப்பு. மக்கள் கிட்ட ஒண்ணே ஒண்ணு கேட்கிறேன், மக்களே ரொம்ப வருத்தமா இருக்கு. நீங்க வந்து சேஃப்டி இல்லாம இந்த மாதிரி ஒரு ஒரு கூட்ட நெரிசல்ல மாட்டிக்கிட்டு இந்த மாதிரி நீங்க வந்து உங்க குடும்பத்துக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பா இருக்கிறது என்னால தாங்க முடியல. அதாவது ஒட்டுமொத்த குடும்பம் இழந்து இழந்த இழந்து தவிக்கும் எல்லா குடும்பத்துக்கும் என்னுடைய என்னுடைய மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ரொம்ப ரொம்ப வருத்தமா இருக்கு. இந்த நிகழ்வை நினைக்கும் போது ரொம்ப வருத்தமா இருக்கு. All India Seats of Advocate Ambedkar Association சார்பாக நாங்க ஐடியல் அண்ட் பிலாசபி ஆஃப் அம்பேத்கரை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆட்கள். அவங்க சார்பாக எங்க அசோசியேஷன் சார்பாக இன்னைக்கு வந்து மெடிக்கல் எமர்ஜென்சியில இருக்க எல்லாருக்கும் எங்களால முடிஞ்ச உதவி, வழக்கறிஞர்களால முடிஞ்ச உதவி செய்யலான் இருக்கோம். எங்க சார்பா ஒரு மூணு லட்ச ரூபா நாங்க தரலான் இருக்கோம். எங்களுடைய முடிஞ்சது. இப்ப எல்லா அசோசியேஷனும் கலந்து பேசி நாங்கெல்லாம் நிறைவா செய்யணும்னு நினைக்கிறோம். அதாவது கவர்மெண்ட்டுடைய நெகிலன்சி, அதாவது கவர்மெண்ட்டுடைய ஒரு ஒரு சரியான ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு காவல்துறையை வச்சுக்கிட்டு, தோல்வி அடைந்த உளவுத்துறையை வச்சுக்கிட்டு இன்னைக்கு ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த அதாவது ஒரு தலைவன் வரான் அப்படின்னா தலைவன் பத்தாயிரம் பேர் தான் கூட்டு வரணும்லாம் கிடையாது. பத்தாயிரம் பேர் சொல்லுவோம், பத்து லட்சம் பேர் வருவான். பத்து லட்சம் பேர் வந்தாலும் காவல் தர வேண்டியது, அந்த பாதுகாப்பு தர வேண்டியது கவர்மெண்டுடைய கடமை. அந்த கடமையை நீங்க தவறிட்டீங்க. அந்த கடமையை நீங்க தவறிட்டீங்க. உளவுத்துறை டோட்டல் ஃபெயிலியர். எங்க எஸ்பி, எங்க டிஐஜி, எஸ்பி டிஐஜி யாரா இருந்தீங்க? இன்னைக்கு அண்ணா திமுக திமுக விட விஜய் பார்ட்டிக்கு அதிகமா கூட்டம் வருதுன்னு தெரியல. அப்ப கவர்மெண்ட் ஏன் இந்த ஸ்டண்ட்? யார் உள்ள வந்தது? ஆயிரம் பேர் எக்ஸ்ட்ரா வந்து தள்ளு முள்ளு பண்ணி கத்தி எடுத்து வெட்டி செருப்பு எடுத்து அடிச்சு, ஏ செருப்பை நீங்க ரவுண்ட் பண்ணி விஷுவல் பண்றீங்களா, செருப்பு வந்து விழுதுன்ட்டு. அப்ப அவனை அடிச்சவனை செருப்பு அடிச்சவன் உங்களால ஏன் விஷுவல் பண்ண முடியல? ஏன் அவனை தூக்கல? இது வரைக்கும் இன்வெஸ்டிகேஷன் வளையத்துக்குள்ள வரலாம.
சொல்லுங்க. சொல்ல முடியாது. ஏன்னா அது நம்ம தானே செஞ்சோம், அப்புறம் எப்படி சொல்ல முடியும்? காழ்ப்புணர்ச்சி, அரசியல் காழ்ப்புணர்ச்சி. உன் அரசியல் காழ்ப்புணர்ச்சி ஸ்டேஜ்ல பேசு. இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வரும்பொழுது லத்தி சார்ஜ் பண்ணீங்க, நீ லத்தி சார்ஜ் பண்ணீங்க. அதே தான் இன்னைக்கு விஜய்க்கு நடக்குது. ஏங்க நீங்க உங்க பாலிடிக்ஸ பண்ணுங்க, போய் பனையூர்ல போய் சண்டை போடுங்க, ஸ்டேஜ் போட்டு சண்டை போடுங்க. மக்கள்கிட்ட ஏங்க காட்டுறீங்க? தமிழக மக்கள்கிட்ட ஏங்க காட்டுறீங்க? வழக்கறிஞர் எங்களுக்கு எங்களோட ஆதகமே நீங்க மக்கள்கிட்ட காட்டுறதுதான். மக்களை ஏங்க கொலை வழி ஆக்குறீங்க? இதுல ஒரு மண்ணாங்கட்டி கேம்பெயினிங் வேற. அந்த செந்தில் பாலாஜின்ற ஒரு முன்னாள் மந்திரி, அதாவது பாட்டில் ஒரு பேரை போட்டு ஹாஸ்பிட்டல்ல ஸ்டண்ட் காட்டுறாரு. என்னங்க இது? ஆம்புலன்ஸ்ல திமுக போட்டிருக்கீங்க. இதை விட கேவலமான விஷயம் என்னங்க இருக்கு? ஏ மக்கள்ல பைத்தியக்காரனாங்க? தமிழக மக்கள்ல பைத்தியக்காரனா? என்ன நினைக்கிறீங்க? ஏ பத்தாயிரம் பேர் வரான்னு சொன்னா இருபத்தி ஏழாயிரம் பேர் வந்துட்டான்னு சொல்றீங்க. எங்கெங்க பேரியாச்சுங்க? எங்கெங்க போலீஸ்? இன்னைக்கு சிஎம் போறா ரெண்டாயிரம் பேர் போலீஸ் வரீங்கல்ல, ரெண்டாயிரம் பேர் சும்மா வெட்டியா வந்து நிக்கிறீங்களா? நீங்க ஏன் அந்த இடத்துல போய் பாதுகாப்பு கொடுக்கல? உங்களால ஏன் பாதுகாப்பு கொடுக்க முடியல? சொல்லுங்க முதலமைச்சர் அவர்களே, சொல்லுங்க. கேவலமான ஸ்டண்ட் பாலிடிக்ஸ் இது. ஒருத்தன் வளர்றான்னா, மக்களுக்காக வளர்றான்னா நீங்க என்ன பண்ணணும்? பொலிட்டிக்கலா ஜெயிக்க பார்க்கணும்னு ஒரு ஆறு மாசம் டைம் இருக்குல்ல, நிறைய நலத்திட்டம் பண்ணுங்க, மக்களை கவர் பண்ணுங்க, அப்படி ஓட்டு வாங்குங்க. ஒருத்தனை அழிச்சு நான் மேல வருவேன் கேவலமான பாலிடிக்ஸ் அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு இன்னைக்கு வரையும் பண்ணிட்டு இருக்கீங்க. எதுக்குங்க உங்களுக்கு அந்த பாலிடிக்ஸ்?
சார், விஜய் ஏன் தாம
வழக்கறிஞர்களை கொதிச்சு போயிருக்கிறோம்
விஜய் ஏன் தாமதமா வந்தாரு அப்படின்னு ஒரு கேள்வி எழுது. எட்டு நாற்பத்தஞ்சுக்கு வர வேண்டிய கூட்டத்துக்கு சென்னையிலேயே ஒன்பது மணிக்கு தான் வந்து பிளைட் ஏறுறாரு. அப்போ காத்து கொண்டிருக்கின்ற தொண்டர்கள் பற்றி அவருக்கு எந்த அக்கறையும் இல்லையா?
சார். ஆஸ் எ ஜேர்னலிஸ்டா நீங்க எல்லாம் வந்து கான்ஸ்டிடியூஷன்ல ஒரு பில்லர். நீங்க இந்த கேள்வியை கேட்கறீங்களா? இது யார்கிட்ட கேட்கணும்? நான் தமிழக மக்களுக்காக கேட்கிறேன், விஜய்க்காக பேசுறேன், தமிழக மக்களுக்காக பேசுறேன். அவர் லேட்டா வந்தாரா சீக்கிரம் வந்தாரா எனக்கு என்ன இருக்கு? எனக்கு ஏன் உயிர் பலியாச்சு? ஏன் போலீஸ் ப்ரொடெக்ஷன் இல்ல? ஏன் ஹாஸ்பிட்டல் நீங்க சரியா ட்ரீட்மெண்ட் பண்ணல? ஒருத்தன் சாவறானா ஒருத்தனை நீங்க காப்பாத்தணும். ஆறு போ ஆறு ஆறு சர்வீஸ் சர்வீஸ் போய் பர்சன் தேவை, டாக்டர்ஸ் தேவை. ரெண்டே ஹாஸ்பிட்டல்ல நூத்தி ஐம்பது பேரை வச்சு ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கீங்க. என்னங்க இது? நாற்பது பேர் இறந்துருக்கான். எத்தனை பேர் இருக்காங்க? எவ்வளவு ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கு கரூர்ல? ஏன் போல? என்ன வந்து அங்க வந்து மந்திரிகள் அழுது நடிக்கிறீங்க? என்னங்க தமிழக மக்கள் அவ்வளவு கேவலமாயிருச்சாங்க. நீங்க பண்ற எல்லா டிராமாவும் நம்புவோம்னு நினைக்கிறீங்க? வழக்கறிஞர் நாங்க நம்ப மாட்டோங்க, குரல் கொடுப்போங்க. சொல்லுங்க சார்.
சார், சிபிஐ விசாரணை வேணும்னு கேக்குறீங்களா சார்?
சார் அதாவது நான் ஒரு கொலை பண்றேன், என்கிட்டே விசாரணை வந்தா நான் கரெக்டா பாப்பனா? சார் ஒன் மேன் கமிஷன் எதுக்கு சார்? ஒன் மேன் கமிஷன் எதுக்கு? திமுக ஆட்சி வந்ததுல ஒன் மேன் கமிஷன் ஒண்ணுமே வேலைக்கு ஆகல சார். ஆறுமுக கமிஷன் என்னங்க ஆச்சு? அதுக்கப்புறம் வந்து இந்த நம்ம கடைசியா வந்த நம்ம அந்த துப்பாக்கி சூழல அந்த ஒன் மேன் கமிஷன் அதுல என்னாச்சு சார்? நல்ல ரிசல்ட் வராது சார். ஒன் மேன் கமிஷன் அது தேவையில்லை சார். சுப்ரீம் கோர்ட் இதை வந்து சோமோட்டோ எடுக்கணும் சார். சுப்ரீம் கோர்ட் சோமோட்டோ எடுத்து சிபிஐக்கு இதை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணணும் சார். இதை உடனடியாக சிபிஐக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணணும் சார். சார் நாங்களும் பெட்டிஷன் ஃபைல் பண்ணுவோம் சார். இப்ப ஹைகோர்ட்ல நாங்களும் இப்போ ஃபைல் பண்ணுவோம் சார். சார் இது சிபிஐ தான் சார் ஒரே வழி சார். நீங்க வந்து முதலமைச்சராக இருக்கீங்க, உங்க ஏர்ஃபோர்ஸ் நடத்துறீங்க பீச்சில் உட்காந்து சஃபிஷியண்டா, உங்களாலே வந்து உங்களுடைய கிரௌடை கண்ட்ரோல் பண்ண முடியல. அஞ்சு பேர் செத்தாங்க. இந்த ஏர் ஏர் ஷோ நடந்தது, உங்களால கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சுதா சார்? நீங்க வந்து கண்ட்ரோல் இல்லைன்னு சொல்லி நீங்க விஜய் சார் மேல நீங்க சொல்றதுக்கு உங்களுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. நான் மக்களுக்காக பேசுறேன் சார். என்னால முடிஞ்ச நான் சம்பாதிக்கிற பணத்துல நான் மூணு லட்ச ரூபா கொடுக்க ரெடி சார். சார் நீங்க இன்னைக்கு நாற்பது பேர் இருந்திருக்கா சார். ஓ தமிழ் மக்கள் சார், உனக்கு ஓட்டு போட்டவன் சார். இதுக்கு முன்னாடி விஜய் விஜய்க்கு ஓட்டு போடல சார், உனக்கு ஓட்டு போட்டவன் சார். நாற்பது பேர் இருந்திருக்கான், பத்து லட்சமா சார்? அசிங்கமா இல்ல? ஒரு வட்டச்செயலாளர்கிட்ட இருக்கும் சார் ஐம்பது கோடி ரூபாய் இன்னைக்கு திமுக வட்டச்செயலாளர்கிட்ட சார். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கோ சார், இது நஷ்ட ஈடு ஒரு கோடி ரூபாய் நீங்க கொடுக்கணும் சார். ஒவ்வொரு இறந்து போன ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கோடி ரூபாய் கொடுக்கணும் சார். சார் விஜய் சாருக்கு ஒரு அம்பிள் சப்மிஷன் சார். சார் இருபது லட்ச ரூபாய் நீங்க அறிவிச்சீங்க, கொஞ்சம் யோசிங்க சார். உங்களுக்கா வந்து நாயா பையன் வந்து பத்து மணி நேரம் வந்து நின்னா சார், சார் அவனுக்கா நாற்பது கோடின்றது ஒரு விஷயம் இல்லை சார். நீங்களும் கொடுங்க சார். சார் ஆளுக்கு ஒரு ஒரு கோடி கொடுங்க சார், ஓரளவுக்கு காம்ப்ரமைஸ் ஆகும் சார். அண்ட் சிஎம்கே என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், ஜென்யூனா நிறைய இதை நீங்க சிபிஐக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்கீங்க, இந்த வழக்கை சிபிஐக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்க சார். சார் வேற ஏதாவது இருக்கா சார்? நன்றி சார். எம் வி சதீஷ்.